Hello friends, welcome to Roja Poonthottam. போன வருஷம் நான் வச்ச மஞ்சள் செடி இதுதான், நல்லா வளர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் இதுலேருந்து மஞ்சளும் நான் ஹார்வெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி தயாரித்தேன். ஸோ அதை பற்றி டீட்டெயில் வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. ஸோ வீட்டிலையே ரெடி பண்ணதுன்னொன்னே ஆர்கானிக் தானே, ஸோ கெமிக்கல் எதுவுமே கலக்காமல் ஃபுல்லாக இயற்கை உரம் பயன்படுத்தி எடுத்த மஞ்சள் தான் இது. இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டு தொட்டியில் வச்சுருக்கேன். ஒன்று சின்ன தொட்டியில் வச்சுருக்கேன், ஒன்று வந்து கொஞ்சம் பெரிய தொட்டியில் வச்சுருக்கேன். ஸோ ரெண்டு மஞ்சள் இருக்குது. நீங்கள் வந்து வைக்கும் போது நல்லா பெரிய தொட்டியில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்ல பெரிய மஞ்சளாக நிறையா கிடைக்கும். அதுக்கப்புறம் ரைஸ் பேக்கில் வைங்க. அப்போ தான் நமக்கு அந்த கோணியை கிழிச்சிட்டு அந்த மஞ்சள் எடுக்க ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா பக்கெட்டில் வச்சோன்னா எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இதுதான் பெரிய பக்கெட்டில் வச்ச மஞ்சள் கிழங்கு இதுதான். இப்போ இந்த மஞ்சள் கிழங்கை தான் நான் வந்து அரைச்சி மஞ்சத்தூள் ரெடி பண்ண போகிறேன். வந்து ஒரு நாலு பெரிய துண்டு மஞ்சள் கிழங்க நான் எடுத்திருக்கேன் முளைக்க போடுறதுக்காக. ஸோ இப்போ நம்ம வந்து முளைக்க போட்டோம் அப்படின்னா அடுத்த வருஷத்துக்கு நம்ம அதை ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து இவ்வளோ மஞ்சள் கிழங்கு தான் எனக்கு கிடச்சிருக்கு இந்த வருஷம். நல்லா கழுவிக்கலாம் ஃபஸ்ட்டு, ஏன்னா மண்ணுக்குள்ளே இருந்தது இல்லையா, அதனால் அழுக்கெல்லாம் இருக்கும். நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். நாலு தடவை நல்லா கழுவிக்கங்க. ஸோ நான் அப்படி தான் கழுவுனேன். நல்லா அந்த சைடில் உள்ள மண் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நீட்டாக நல்லா கழுவிக்கணும். நல்லா கழுவி எடுத்துட்டேன். ஸோ இதை வந்து நல்லா வேக வைக்க போகிறேன். பாருங்கள், நல்லா ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கு இல்லையா. இதை வந்து இட்லி இல்லாமல் வேக வைப்போம் இல்லையா, அந்த இட்லி சட்டியில் தான் நான் போட்டு வேக வைக்க போகிறேன். உங்ககிட்ட எந்த பாத்திரம் இருந்தாலும் வேக வச்சுக்கோங்க. நம்ம போட்ட மஞ்சள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி பிடிச்சிக்கணும். ஸோ அந்த மஞ்சளுக்கு மேலே தண்ணி வரணும், அதுதான் அளவு. இந்த அளவு நம்ம தண்ணி ஊற்றுனா போதும். பாருங்க, மஞ்சளுக்கு மேலே தண்ணி இருக்கணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு எப்படி வைக்கணும் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஹை ஸ்பீடில் நான் வச்சுட்டேன். வச்சுட்டு இதை அப்படியே மூடி போட்டு வேக வச்சேன் நான். பத்து நிமிஷம் இங்கே பார்த்துக்கோங்க எவ் எவ்வளோ தூரம் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு ஹை ஸ்பீடில் வச்சுருக்கேன் நான். அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டேன் நான். ஸோ இதுவே நல்லா வெந்துடும். மொத்தத்தில் இருபது நிமிஷம். ஸோ இப்போ வந்து பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், நல்லா குறைச்சிட்டேன். ஸோ நல்லா கொதி வந்துடும் அந்த பத்து நிமிஷத்துல. இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் கொதி வந்திருக்குன்னு பாருங்கள். பத்து நிமிஷத்துல இந்த கொதி வந்துடும். கலரும் மாறிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கலாம். தண்ணியும் ஓரளவுக்கு இருக்குது பாருங்கள், அரைவாசி இருக்குது இன்னும் தண்ணி. அந்த மஞ்சளை வந்து நம்ம கொஞ்சம் மாற்றி போட்டுக்கலாம். மாற்றி போட்டு வேக வைக்கிறோம். ஸோ மொத்தத்தில் இருபது நிமிஷம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஸோ வேக வைக்கும் போதும் ஒரு நல்ல ஸ்மெல்லு, ஏன்னா நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணது இல்லையா. இதுதான் வந்து ஆர்கானிக் மஞ்சத்தூள். ஸோ இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, இப்போ நல்லா சூப்பராக வெந்துருச்சு மஞ்சள். வெந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சூட்டு போகிற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. இன்னும் நல்லா கொஞ்சம் வேகட்டும். ஒரு கால் மணி நேரம் கழித்து அதுக்கப்புறம் நம்ம மஞ்ச அந்த சட்டியிலேருந்து எடுத்தால் போதும். அந்த சூட்லேயே இன்னும் நல்லா வெந்துடும். ஸோ இருபது நிமிஷம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் கால் மணி நேரம் கழித்து ஸ்டவ்வெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு கால் மணி நேரம் கழித்து தான் நான் வந்து எடுக்கிறேன் அந்த சட்டியிலேருந்து மஞ்சளை. அதுக்கப்புறம் அந்த தண்ணி இருக்குது இல்லையா, இதை மஞ்சள் வேக வச்ச தண்ணி, இதை வந்து நம்ம செடிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து வேஸ்ட்டாக கீழே ஊற்ற வேண்டாம். இது வந்து ஆறுனதுக்கப்புறம் செடிக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மஞ்சள், இயற்கையான மஞ்சள், செடிக்கு ஊற்றலாம், ஒன்றுமே ஆகாது. நம்ம பண்ணுற மஞ்சள் வந்து எதுக்கெலாம் யூஸ் பண்ணலாம்? சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து பால்லெல்லாம் மஞ்சள் தூள் போட்டு குடிப்போம் இல்லையா, சளியெல்லாம் இருந்ததுன்னா அதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பியூர் ஆர்கானிக் தானே. ஸோ இப்போ தட்டில் எடுத்து வச்சுருக்கேன், நல்லா ஆறிடுச்சு. உள்ளே வெட்டினா இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நல்லா ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கும். மஞ்சள் தோல் வந்து நம்ம சீவ போகிறோம். ஸோ அதுக்கு அந்த பீலர் யூஸ் பண்ணோம் அப்படின்னு வைங்களேன், நிறைய மஞ்சள் வந்து வேஸ்ட் ஆகுற மாதிரி இருக்குது, அந்த பீலர்லேயே போகிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் அதை வச்சு யூஸ் பண்ண வேணாம். கத்தி வச்சு நல்லா மெலிசாக நீங்கள் வந்து தோலை சீவி எடுத்துக்கோங்க. கத்தி யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா ஷார்ப்பான கத்தி, அது வந்து நல்லா அழகாக வந்துடும். அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணணும். ஏன்னா இதை வந்து நம்ம மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். அதனால் நல்லா சின்ன சின்ன எவ்வளோ தூரம் உங்களால் குட்டி குட்டியாக வெட்ட முடியுமோ அந்தளவுக்கு குட்டி குட்டியாக வெட்டிக்கோங்க. பாருங்கள். ஸோ நிறைய நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இதை வந்து மிஷின் மாவுங்களாம் அரைப்போம் இல்லையா, அந்த மிஷினில் கொடுத்து நம்ம மஞ்சள் அரைச்சிக்கலாம். இப்போ கம்மியான குவான்டிட்டியில் செய்கிறதுனால மிக்சி ஜாரே போதும். ஸோ இதை வந்து நான் ஒரு துணியில் ஃபஸ்ட்டு டே இந்த மாதிரி ஒரு துணியில் தான் காய வச்சேன். தனித்தனியாக போட்டு காய வச்சேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் சுருங்கிருச்சு. ஈவினிங் ஆனால் எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஒரு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு இந்த துணியிலேருந்து மஞ்சள் எடுத்துகிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறமா சுருங்கினதுக்கப்புறமா தட்டுலேயே மறுநாள்லாம் அந்த மாதிரி ஒரு தட்டுலேயே போட்டு காய வச்சுட்டேன். பாருங்கள் எவ்வளோ தூரம் சுருங்கிருச்சுன்னு சொல்லிட்டு. நம்ம வெட்டின பீஸோடு அது வந்து சுருங்கி சுருங்கி வரும். ஸோ நான் டோட்டலாக வந்து அஞ்சு நாள் நல்லா காய வச்சுருக்கேன் வெயிலில். ஸோ இது வந்து போன வாரத்துலேருந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து புதன்கிழமை, இன்றைக்கி தான் அரைக்க போகிறேன். மஞ்சள் நல்லா காஞ்சிருச்சு அப்படின்னா கல் மாதிரி இருக்கும். எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம மிக்சி ஜாரை வந்து ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மஞ்சள் எல்லாம் நம்ம போடணும்.
ஸோ கீழே வந்து அந்த ஒன்று ரெண்டு தூசி மாதிரி இருக்கும், அதெல்லாம் விட்டுறலாம். வெறும் அந்த மஞ்சளை மட்டும் நம்ம அள்ளி போட்டால் போதும். இந்த இந்த வேஸ்டெல்லாம் விட்டுட்டு மஞ்சளை மட்டும் நம்ம அரைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக அரைச்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஜலிக்க போகிறோம். ஒரு தட்டில் பேப்பரு விரிச்சிட்டு அப்புறம் ஒரு வடிகட்டி வச்சு நம்ம நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஸோ உங்ககிட்ட எந்த ஜல்லடை இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து ஜலிச்சிக்கலாம். ஸோ மிக்சிலே நல்லா எனக்கு நைஸாக அரைச்சதுனால அந்த அளவுக்கு வேஸ்டேஜ் வரல, உங்களுக்கு கொஞ்சம் தான் வருது. ஸோ மிக்சி ஜார் நல்லா ஷார்ப்பாக இருந்தது அப்படின்னா நமக்கு நல்லா நைஸாக பொடி பண்ணி கொடுத்துருவோம். எல்லாம் அந்த மாதிரி ஒரு தட்டில் போட்டுக்கிட்டேன். ஸோ நமக்கு வந்து அந்த வேஸ்ட்டையும் நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். அதை வந்து இந்த செடிங்களுக்கெலாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். செடியில் வந்து நிறைய பூச்சி தாக்குதல் வந்ததுன்னு வைங்களேன், ஷாம்புவும் இந்த மஞ்சத்தூளும் இப்போ நம்ம கொட்டுறோம் இல்லையா, இந்த மஞ்சளும் கலந்து அதை வந்து செம்பருத்தி செடியில் வர பூச்சிகளுக்கெலாம் வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் அதுவும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அப்புறம் இந்த மிக்சி ஜார் எல்லாமே கழுவிட்டு அந்த தண்ணியையும் நம்ம செடிங்களுக்கே யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ நம்ம வந்து எதுவுமே வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. அரைச்ச மஞ்சள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ நம்ம கையில் இப்படி எடுத்து பார்த்தோன்னா ஒட்டவே ஒட்டாது, லேசாக தான் ஒட்டும். கடையில் வாங்குகிற மஞ்சத்தூள் வந்து நல்லா டார்க்காக கையில் பிடிக்கும் இல்லையா, அதெல்லாம் கெமிக்கல் கலந்துருப்பாங்க. இது வந்து ஆர்கானிக். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு கையில் ஒட்டுதுன்னு சொல்லிட்டு லேசாக தான் ஒட்டும். ஆனால் வந்து ரொம்ப நல்லது. பாலில் போட்டு கலந்து குடிக்கலாம், இல்லை குழம்புக்கு போடணும் அப்படின்னாலும் குழம்புக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை ஒரு டப்பாவில் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இவ்வளோ தான் வந்திருக்கு எனக்கு. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து நான் நிறைய மஞ்சத்தூள் ரெடி பண்ணணுன்னா நிறைய மஞ்சள் வந்து நான் வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் rojapoonthottam channel subscribe பண்ணுங்கள். Thank you friends.